இன்னைக்கு பீகாரை பத்தி பேசுகிறார். இன்னைக்கு காலையிலே நமது பாரத பிரதமர் அவர்கள் நேற்று ஒரு விஷயமாக பீகாரிலே பேசினார்கள். பீகாரில் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார்கள் தெரியுமா? பீகார் வாழ்கிறவர்களை திமுகவினர், அதிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் மதிப்பதில்லை, அவர்கள் எல்லோரும் பீகாரிகள், வந்தேரிகள், வடக்கர்கள், பானிபூரி விற்பவர்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? சொன்னார்களா இல்லையா? சொன்னார். பீகாரிகளை வடக்கர்கள், வந்தேரிகள், பூனிபாரி விற்பவர் என்று சொன்னார்களா இல்லையா ஸ்டாலின்? இன்னைக்கு அதை மடைமாற்றி ஏதோ தமிழர்களை இழிவுபடுத்தி பேசுவது போல் முதல் பிரைம் மினிஸ்டர் பேசினதாக சொல்லியிருக்கிறார். எவ்வளவு மோசமான செயல்! வார்த்தை ஜாலங்களில் எவ்வளவு வித்தியாசம்! வார்த்தை ஜாலங்களில் பேசி பேசி ஆட்சி பிடித்தவர்கள் இன்னைக்கு அதே வார்த்தை ஜாலங்களை இன்னைக்கு மாற்றி காட்டுகிறார். முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னது பீகாரிகளை வந்தேரிகள், வடக்கர்கள், பூனிபாரி விற்பவர் என்று சொன்னார். ஆனால் பிரைம் மினிஸ்டர் அப்படி சொல்லவே இவர் சொன்னார். பிரைம் மினிஸ்டர் தமிழர்களை தவறாக சொன்னதாக சித்தரித்து மடைமாற்றம் செய்கிறார். நமது பாரத பிரதமர் யார்? ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, எல்லா இடங்களையும் தமிழை போற்றி பாதுகாக்கக்கூடியவர் நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். காசியிலே தமிழ்ச்சங்கம் நடத்தி காட்டியவர், குஜராத்திலே தமிழ்ச்சங்கம் நடத்தி காட்டியவர், திருக்குறளை ஐம்பத்தி மூன்று மொழிகளில் மொழிபெயர்த்தவர், பனாரஸ் பல்கலைக்கழகத்திலே தனக தமிழுக்கென ஒரு இருக்கையை நடத்தி காட்டியவர். எங்கு போனாலும், எந்த நாட்டிற்கு போனாலும் என்னுடைய நாட்டில் தமிழ் என்று ஒரு மொழி இருக்கிறது, அதற்கென்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள கலாச்சாரமும் பண்பாடும் இருக்கிறது என்று அவர்கள் கோடிட்டு காட்டிருக்கிறார்கள்.